கொடுத்துருக்கு, நல்லா இருக்குது, ஆயுர்வேதமா இருக்குது. ஹாஸ்பிட்டல்ல வந்த ஜனங்களுக்கெல்லாம் கிடைக்க வேண்டியது அது எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கும் இனி இது ரொம்ப பெருகி எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கும் இருக்குது. அநேக தெரியாது, இதுல நல்ல கஞ்சி தெரியாது. அதனால எல்லாரும் தெரிய வச்சுங்க, இதுதான் உடம்புக்கு நல்லது. ஹாஸ்பிட்டல்ல வர்றவங்களுக்கெல்லாம் ஏதேதோ உண்டாக்கி எல்லாரும் பிசினஸ் பண்றாங்க. ஆனா சரியான முறையில கொடுக்கறது இதுதான். அதனால இது அவங்களுக்கு கொடுத்துட்டு நானே தான் 3 டம்ளரா குடிச்சிருக்குது, இன்னும் குடிக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ அதனால வியாதி வர்றவங்களுக்கு, இருக்கிறவங்களுக்கு, பாக்குறவங்களுக்கு வியாதி பிடிக்கும் போகுது. அது வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சாப்பாடு உண்டாக்கி கொடுக்கறது, கச்சவடம் பண்ணாம. நான் கேரளா மலையாளம் தான். ஆனா இருக்கிறது நல்லது, கொடுங்க. நீங்க செய்யறது புண்ணியம். ஆண்டவர் உங்களுக்கு நிறைய கொட்டோ கொட்டோ கொட்டுட்டும். என்ன எவ்வளவு கொடுக்குறியோ அவ்வளோ கொடுக்கும் ஆண்டவர். அது மாதிரி அது இன்னும் பெருகட்டும். ஜனங்களுக்கு சொல்லி கொடுங்க, இது ஆயுர்வேதம் மருந்து, சேர்ந்து கொடுக்குற கஞ்சி குடிச்சா உங்களுக்கு பசி தராது, இல்ல பிரச்சனை வயல்ல கோளாறு ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி கொடுங்க.